திரும்பி திரும்பி சொல்லுங்க, நம்புவே. கண்ணை மூடி ஏசப்பாட்ட சொல்லுங்களேன், ஏசப்பா நான் வேற யாரையும் நம்ப மாட்டேன். என் தொழிலை நம்பல, என் வேலையை நம்பல, என் படிப்பை நம்பல, என்னுடைய அறிவை நம்பல, என் பலத்தை நம்பல, நான் மனுஷனை நம்பலப்பா, உங்களை உங்களை தான் நம்புறேன். நம்பி பல விதத்துல ஏமாந்துட்டேன். ஆண்டவருடைய மகிமையே போயிருச்சு. ஆனா இன்னைக்கு உங்களை நம்புறேன். நம்புவே இயேசுவை நம்புவே இயேசுவை நம்புவே இயேசுவை நம்புவே. ஏ ஒரே முறை சொல்லி முடிங்களே, நம்புவே இயேசுவை நம்புவே. ஏ.
இந்த நேரத்தில் நம் மத்தியில் இருக்கின்ற அருட்திரு தேவசகாயம் ஆயர் அவர்கள் முன்பதாக வந்து முடிவு ஜெபம் ஏறெடுக்கும்படியாக கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு கூர்ந்தவர்களே, இன்றைய நாள் மிக அழகாக அன்பு போதகர் ஐயா அவர்கள் ஆழமாக நம்மை அனைவரையும் பழைய ஏற்பாட்டு நிகழ்வுக்குள்ளாகவே நம்மை எடுத்து சென்றார். மேன் பவர் அல்ல, மைட்டி பவர் மட்டும்தான் என்ற ஒரு சிறப்பான வார்த்தை, ஆண்டவரின் இறை வார்த்தையை மிக அழகாக நமக்கு போதித்திருக்கின்றார். நாளைய தினத்தில் இதே நேரம் சரியாக ஐந்து முப்பது மணியிலிருந்து இது இன்றைய தோப்பு கூட்டம் நாளைய தினத்தில் மாலை நேரம் நடைபெற்று வரும். தயவு கூர்ந்து நேரத்தோடு நீங்கள் வந்து கலந்து கொள்ளும்படியாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் நேரத்தோடு வந்தால் நம்மால் அதி சீக்கிரத்தில் துவங்க முடியும், நேரம் அதிகமாக கிடைக்கும், போதகர் ஐயா அவர்களும் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தயவு கூர்ந்து நேரத்தில் மன மனதில் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கின்றோம். நாளை காலை நேரம் சரியாக ஒன்பது முப்பது மணியிலிருந்து தாய்மார்கள் கேஜிஎஃப் ஏரியாவில் இருக்கின்ற பெண்கள் ஐக்கிய குழு தாய்மார்கள் அனைவரும் இணைந்து வந்து ஒரு கூடுகை நடைபெற்று வரும். தயவு கூர்ந்து அதிலும் தாய்மார்கள் வந்து பங்கு கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜெபிப்போம். கலிலேயா.